ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் வந்து மொபைல் பேங்கிங் யூஸ் பண்ணிருக்கிறீங்க, நெட் பேங்கிங் யூஸ் பண்ணிருக்கிறீங்க. இப்போ வந்து டிஜிட்டல் முறையில் நம்மளுடைய இந்தியாவில் வந்து பிரபலமாயிட்டு இருக்கறனால எல்லாருமே வந்து யூபிஐ பேமெண்ட் மெத்தட் நோக்கி தான் போயிட்டுருக்குறோம். இப்போ ரீசெண்டாக கூட கூகுள் கம்பெனிக்காரங்க வந்து கூகுள் வாலெட்டுங்கிற ஆப்பை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது மூலிமா வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, கிஃப்ட் கார்டு இல்லை loyalty card, credit card, debit card எதை வந்தாலும் சரி அதில் வந்து நம்ம சேவ் பண்ணிவிட்டு அது மூலிமா வந்து பேமெண்ட் நமக்கு வந்து அனுப்ப முடியும்னு சொல்கிறாங்க. ஸோ இப்படி போயிட்டுருக்கிற சூழ்நிலையில் இன்னொரு விஷயம் வந்து கவனிக்க வேண்டியதாக இருக்குது. முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு bank பேலன்ஸ் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணுறீங்க. இப்போ எல்லாருக்கிட்டையுமே bank balance bank account இருக்குது. bank account இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணுறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இன்னொன்று இருக்குது. இப்போ வந்து bank அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க, அந்த bank அக்கௌண்ட் வந்து ஜீரோ பேலன்ஸ் இருக்குது, நீங்கள் அதை யூஸ் பண்ணாமல் விட்டுட்டீங்க. இப்போ வந்து திரும்பவும் அந்த அக்கௌண்ட் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது bank தரப்பில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மைனஸில் வந்து அமௌண்ட் எடுத்துக்கிறாங்க. ஸோ இந்த மைனஸில் அமௌண்ட்டு போகும்போது உங்களுக்கு வந்து அது பேங்க்கில் வந்து ஒரு அமௌண்ட்டு கட்டினாலும் எவ்வளோ அமௌண்ட் மைனஸில் இருக்குதோ அந்த அமௌண்ட்டு வந்து கட்டினா தான் திரும்பவும் வந்து உங்களுக்கு யூஸ் பண்ண முடியுங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்துடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து கொண்டு வரும்போது நீங்கள் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு முக்கியமான விஷயமா பார்க்க போகிறோம். இதை பற்றி R B I, reserve bank of India வந்து என்ன சொல்லியிருக்காங்க, அவங்களுடைய விதிகள் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து ஒரு அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க, அந்த அக்கௌண்ட் வந்து ஜீரோ பேலன்ஸில் வந்து மெயின்டெனன்ஸ் ஆகாமல் இருந்திருக்கு, மைனஸில் போயிருக்கு. ஸோ இதை வந்து பேங்க்காரங்க கேட்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து கேட்கக்கூடாது. ஒரு கஸ்டமர் வந்து ஒரு bank அக்கௌண்ட் வச்சுருக்காங்க, அவங்க அக்கௌண்ட்டில் வந்து தேவையில்லாமல் மைனஸில் வந்து எடுத்துக்கிட்டு அந்த அமௌண்ட்டை கட்ட சொல்லி கேட்டால் அது சட்டப்படி தப்பு அப்படின்னு சொல்லிட்டு reserve bank of India தரப்புலேருந்து சொல்கிறாங்க. ஸோ இது வந்து கட்ட தேவையில்லையான்னு கேட்டிங்கன்னா கட்ட தேவையில்லை. இதை குறித்து வந்து ஏதாவது புகார் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா இந்த கீழே கீழே தெரியுது பாருங்கள், அந்த லிங்க்கில் போயிட்டு நீங்கள் வந்து ரிக்வஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த எந்த பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அந்த bank அக்கௌண்ட்டு ரிலேட்டடான சம்மந்தமான எல்லா கேள்விகளுக்கும் வந்து அவங்க பதில் சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து அதை புகாராக எடுத்துக்கிட்டு திரும்ப வந்து உங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுப்பாங்க. மைனஸில் பேலன்ஸ் போயிடுச்சுனாலும் கவலைப்பட தேவையில்லை, திரும்ப வந்து நீங்கள் அதை கட்டவும் தேவையில்லை. நீங்கள் வந்து ஜீரோ பேலன்ஸில் இருந்து திரும்ப மைனஸ் போயிடுச்சுன்னா அதை ரிப்போர்ட் பண்ணி கிளியர் பண்ணிவிட்டு திரும்பவும் வந்து அதே அக்கௌண்ட்டை யூஸ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு reserve bank of இந்தியாவிலேருந்து சொல்கிறாங்க. ஸோ இனிமேல் வந்து நமக்கு யூபிஐ மெத்தடில் யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை டேரெக்டாக நெஃப்ட் ட்ரான்ஸ்ஃபர்னு சொல்கிறாங்க அதில் யூஸ் பண்ணாலும் சரி, மினிமம் பேலன்ஸ் மெயின்டெனன்ஸ் பண்ணாமல் இருக்காதீங்க, மெயின்டெனன்ஸ் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து ஆயிரரூவா கட்டி இன்னும் bank அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணியிருப்பீங்க, ஐயாயிரரூவா கட்டி bank அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஓப்பன் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ அதை பண்ணாமல் விட்டுட்டிங்கன்னா இருக்கிற ஆக்சுவல் பேலன்ஸும் வந்து எடுத்துக்கிற சூழ்நிலை வந்துடும். ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணாமல் மெயின்டெனன்ஸ் பண்ணுறது நல்லது. ஒரு வேளை மெயின்டெனன்ஸ் பண்ணாமல் அதுக்கு கீழே டவுனில் வந்து மைனஸில் போயிடுச்சு அப்படின்னா அதுக்கு நீங்கள் பணம் கட்ட தேவையில்லை அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான தகவல். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம tech fade tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.